இனிய வணக்கம். விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்கன்னு யாருமே கிடையாது. சக்தி வாய்ந்தவர்களாக சொல்லப்படுகிற கடவுள்களே விமர்சனத்துக்கு வந்து உட்படுறாங்க, ஆளாயிடுறாங்க. கடவுளையே வந்து விமர்சிக்கிறாங்க. பெரியார் வந்து கடவுளை விமர்சிச்சுட்டு ஏறக்குறைய 100 ஆண்டுகளை நெருங்கினார், நெருங்கி வாழ்ந்தார், 100 வயதை நெருங்கி வாழ்ந்தார். பல பக்திமான்கள், கடவுளை போற்றியவர்கள் இளம் வயதிலேயே இறந்து விடுகிறார்கள். பிறப்பும் இயற்கும் இயற்கை. அதனால வந்து விமர்சனம் வந்து விமர்சன பார்வையிலிருந்து யாருமே வந்து தப்பிக்க முடியாது. இது மறுக்க முடியாத உண்மை. இப்போ உதயநிதி இப்போ இதான் ஓடிட்டே இருக்கு வலைதளத்துல, சமூக ஊடகத்துல. அவங்களுக்கு வந்து தொழில் நடக்கணும், யாராவது விரும்பி பார்க்கணும்னா சொல்ற கருத்து ஒன்றா இருக்கும், தலைப்பு ஒன்றா இருக்கும், வேற மாதிரியா இருக்கும். அது மாதிரி போட்டு தான் வந்து ஏதாவது செய்தி அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. ஏதாவது இப்போ வந்து பொழப்பு நடத்துறதுக்கு உள்ள செய்தி கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. உண்மையை பேசுறவங்க 10 விழுக்காடு தான் இருக்காங்க, பொய்யை சொல்றவங்க தான் 90 விழுக்காடு இருக்காங்க. அதனால விமர்சிப்பவர்கள் இருந்து கொண்டு தான் இருப்பார்கள், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப நான் ஏன் அந்த விமர்சன பார்வையை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உதயநிதி துணை முதல்வர் ஆனதை பத்தி கடுமையா வந்து விமர்சனம் வந்து ஓடிட்டு இருக்கு. கொடுக்கலாமா, கொடுக்க கூடாதா, கொடுத்தது சரியா தவறா, கொடுத்தது சரிதான்னு சொல்றவங்க குறைச்சலா இருக்காங்க, கொடுத்தது தவறுன்னு சொல்றவங்க பெரும்பான்மையா வந்து பல காரணங்களை சொல்லிட்டு இருக்காங்க, பல கச்சை கட்டிட்டு இருக்காங்க, பல எடுப்பு எடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாரும் நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நான் மட்டுமா பார்க்கறேன், நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அதனால வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கறதா வேணாமாங்கிறது வந்து முதலமைச்சருடைய தனிப்பட்ட உரிமை. அதுல வந்து திமுகவுக்கு அடுத்த தலைவர் வந்து உதயநிதி தானா அப்படிங்கிறது வந்து திமுக கட்சி தொண்டர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா ஏற்றுக்கொள்ளவில்லையா என்பதுதான் முக்கியமே தவிர, வெளியில இருக்கிறவங்க அநேகம் பேசிட்டு போறாங்க, அதை பத்தி வந்து யாரும் வந்து கவலைப்பட வேண்டிய. ஏன்னா விமர்சனங்கள் வந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். நீ நல்லது செய்தாலும் அதை வந்து விமர்சனம் பண்ணுவாங்க, நீ கெட்டது செய்தாலும் விமர்சனம் பண்ணுவாங்க. அதனால வந்து நான் வந்து கெட்டதை செய்ய சொல்ல, கெடுதலை செய்ய சொல்ல, நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதாவே நடக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்றேன். இன்னைக்கு காலையில வந்து ஒரு யதார்த்தமா வந்து ஒரு தலைப்பு செய்தி, நான் வந்து தொலைக்காட்சி வந்து அதிகமாக வந்து பார்க்கறது கிடையாது. ஏன்னா அதில் வந்து அதை ஒரு விருப்பமாக பார்க்கறது இல்லை. இந்த யூடியூப்பும் வந்து நான் வந்து அதிக பேருடைய யூடியூப்லாம் வந்து பார்க்க மாட்டேன். ஒரு சிலர் இருக்காங்க நடுநிலையில வந்து பேசுறவங்க, அந்த யூடியூப் மட்டும் பார்ப்பேன். ஒரு சில நடுநிலையாளர்களே வந்து தவறா பேசுறதெல்லாம் வந்து நடக்குது. தனிப்பட்ட விருப்ப விருப்ப காரணமா, காழ்ப்புணர்ச்சி காரணமா தனியா பேசலாம். இன்னைக்கு ஒரு காலையில ஒரு இது பார்த்தேன். இந்த ஒரு அவர் பேர் சொல்ல விரும்பல, நல்ல ஒரு சிறந்த பத்திரிகையாளர், நல்லா வந்து பேசக்கூடியவர். அவர் வந்து அங்க பாரதிய ஜனதா கட்சியை வந்து கடுமையா எதிர்ப்பார். ஆனா இங்க தமிழ்நாட்டில் வந்து திமுக வந்து கடுமையா வந்து விமர்சனம் பண்ணுவார். இன்னைக்கு காலைல வந்து சொன்னார் பாருங்க, ஏன் வந்து விடுதலை சிறுத்தைக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்க கூடாது, கொடுக்கலாமே அப்படின்னு சொன்னார். தப்பு இல்லை, அவருடைய கருத்தை அவர் சொல்றாரு. அதுல இன்னொன்னு சொன்னார். என்ன சொன்னார் தெரியுங்களா? இந்த 4 எம்எல்ஏ இருக்காங்கல்ல, இந்த 4 எம்எல்ஏ மட்டும்தான் சிறந்த அறிவு உள்ளவர்கள் அப்படின்னு சொல்ல, அதுவும் தவறு இல்லை. அப்ப வந்து நீங்க ஒரு சிறந்த அறிவு உள்ளவர்கள் அவர்கிட்ட நீங்க மந்திரி பதவி கொடுத்தீங்கன்னா அவங்க தமிழ்நாட்டை சிறப்பாக வழிபடுத்துவாங்கன்னா, இப்ப வந்து மந்திரியா இருக்கிறவங்க எல்லாம் யாரு வந்து அறிவு இல்லாதவர்களா, திறன் இல்லாதவர்களா, அந்த பதவிக்கு தகுதி இல்லாதவர்களா, திறன் இல்லாதவர்களா? அப்ப வந்து பாக்கி வந்து 234 சட்டமன்ற உறுப்பினர்ல இந்த 4 பேர் போயிட்டா மீதி 230 பேர் வந்து என்ன அவங்களுடைய திறமை என்ன, அவங்களுடைய அறிவு என்ன, அவங்கள வந்து எப்படி மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க? இப்ப பாருங்க, அதாவது 230 பேர் தேர்ந்தெடுத்தவங்க வந்து அறிவாளிகள் கிடையாதான். இந்த 4 பேரை தேர்ந்தெடுத்தவங்க மட்டும்தானே அறிவாளியா இருக்க முடியும். அப்ப அறிவாளி தேர்ந்தெடுத்திருக்காங்க, பாக்கி பேரெல்லாம் அறிவாளி இல்லை அப்படியா அப்படின்னு ஒரு கருத்து சொன்னார் பாருங்க. அவரை பத்தி என்ன நினைக்கிறது? நம்ம ஒன்னும் நினைக்கிறதுக்கே வந்து ஒன்றும் இல்லை, சரிங்களா? அதை விடுங்க. அது மாதிரி பேசுறவங்க வந்து இருந்துட்டு தான் இருப்பாங்க. நீ காலையில வந்து <laughs> அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் அந்த ஜெயக்குமார் வந்து ஒரு இது உதயநிதி துணை முதல்வர் வந்ததுக்கு வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். இவனுக்கெல்லாம் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு, அருகதை இருக்குன்னே தெரியல. பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன அருகதை இருக்கு அப்படின்னு தெரியல. வெற்றி தோல்விங்கிறது சகஜம். இன்னைக்கு தோக்குறோம் நாளைக்கு ஜெயிக்கலாம், நாளைக்கு ஜெயிக்கிறோம் நாளைக்கு தோக்கலாம். அதுல வந்து மாற்று கருத்துல இருக்க முடியாது. ஆனா பேசுறது என்ன பேசுறோம், நம்ம வந்து ஆட்சியில இருக்கும்போது ஒரு ஆட்சியில வந்து நாங்க தான் நீண்ட வருஷம் இருந்தோம்னு சொல்றாங்க. எம்ஜிஆர் காலத்தையும் சேர்த்துக்கிறாங்க, ஜெயலலிதா காலத்தையும் சேர்த்துக்கிறாங்க. சேர்ந்துக்கிட்டு நாங்க தான் நீண்ட ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து அவர் கேட்கிறாரு, உதயநிதி வந்து சரி முதலமைச்சரா வந்துட்டு துணை முதல்வரா உதயநிதி வந்துட்டாரு, மதுக்கடைகளை உடனே மூடிடுவாரா அப்படின்னு கேட்கிறார். யார் கேட்கிறா? ஜெயக்குமார் கேட்கிறார். இந்த நாட்டை இதுவரை ஆட்சி செய்யாதவர்கள் அந்த கேள்வியை கேட்டா கூட நான் ஒரு வகையில ஏத்துப்பேன். ஆனா இந்த இத தொடர்ந்து ஆட்சியில் இருந்தவங்க, ஜெயலலிதா இருக்கட்டும், அவருடைய கூட்டணி மந்திரியா இருந்த எடப்பாடி, முதலமைச்சராக இருந்த எடப்பாடி ஆட்சியில இருக்கட்டும், இவங்க மதுக்கடையை வந்து ஒழிச்சிட்டாங்களா? மதுக்கடையை வந்து சாத்திட்டாங்களா? மதுவிலக்கு பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்திட்டாங்களா? எம்ஜிஆர் வந்து சாராய கடை திறந்தாரு, மதுக்கடை எம்ஜிஆர் திறக்கலையா? கலைஞர் திறந்ததா பேசுறாங்க. கலைஞர் திறந்தாரு மூணுனாரு, எல்லாரும் அதான் சொல்லுவாங்க. இந்த காலையில பேசின அந்த அறிவிஜி கூட தான் சொன்னாரு, சாராய கடையில கலைஞர் திறந்தாரு அப்படின்ட்டாரு. அது திறந்தாரு சொல்லிவிட்டு திரும்பி எம்ஜிஆர் திறந்ததை பத்தி பேசல, ஜெயலலிதா திறந்ததை பத்தி பேசல, கலைஞர் மதுக்கடை திறந்து தானே மூணுனதை பத்தி பேசல. அது மாதிரி நான் கேட்கிறேன், இப்ப வந்து ஏன் எம்ஜிஆருக்கு மதுக்கடை திறந்தாரு, அதை என்னன்னு சொல்றது? ஜெயலலிதா மதுக்கடை திறந்து சாராய கடை வந்து டாஸ்மாக் கொண்டு வந்தாங்களா, அதை என்னன்னு சொல்றது? அப்ப நீங்க கிழிக்க வேண்டியதுதானே? மட்டை 2 கித்தா எல்லாம் வந்து உதயநிதி 2 கித்தா கிழிப்பாரு, நீங்க 10 கித்தா நீங்க கிழிக்க வேண்டியதுதானே?
சரி, அப்ப வந்து கிழிக்கிறதுக்கு யோக்கியது இல்ல, வக்கு இல்ல, திறமை இல்ல. இன்னைக்கு வந்து எப்படி வெக்கலாம் பேசுற? நீ ஒரு விரலை வந்து உதயநிதி மீது மூட்டு நீட்டும் போது மீதி 3 விரலை ஒன்னு தானே காட்டுது. அதை வந்து வசதியா மறந்துட்டு இந்த ஜெயக்குமார் பேசுறாரு. நீங்க 2016 வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க, நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தா மது கடையை முத கையெழுத்துல முடக்கணும்னு சொல்லி கலைஞர் சொன்னார். அதனால ஒரு விழுக்காடு தேர்தல தோத்தார். நீ உங்களுக்கு சொல்ல தைரியம் இருந்துச்சா? உங்க ஜெயலலிதா வந்து இரும்பு மனிதர்னு சொல்லி பேசுறீங்கல்ல, அந்த இரும்பு மனிதருக்கு வந்து தியாக தலைவன் பேசுறீங்களா? அந்த ஜெயலலிதா மதுக்கடையை வந்து ஒரே கையெழுத்துல மாத்த வேண்டியதுதானே? ஏன் கையெழுத்தை வந்து மாத்தல? அவர் அறிக்கை விட்டுருக்கலாம்ல. நீங்க தேர்தல் அறிக்கையில சொன்னாரா நிறைவேற்றிட்டீங்களா? இது மாதிரி பேசினா பேசிக்கிட்டே போலாம். மைக்கு கிடைச்சா போறோம், உடனே வந்து ஏதாவது சொல்ல வேண்டியது. சரி, நம்மளை பத்தி விமர்சனம் பத்தி கவலைப்படுறது கிடையாது அவங்க. நம்ம இது மாதிரி தப்பா பேசுறோமே, அது வந்து பல பேர் விமர்சனம் பண்ணுவாங்களே, அதை பத்தி கவலைப்படுறது இல்லை. இது மாதிரிதான் இருக்கு. யாரையும் வந்து உதயநிதியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், நீங்க யாரையும் வந்து நம்பிட்டு இருந்தெல்லாம் புரோஜனம் இல்லை. அவர் ஒரு வந்து நிருபர் கேட்கறதுக்கு வந்து உங்களை பத்தி நல்ல அழகா பதில் சொல்லிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த பதில் பிடிச்சிருக்கு. நிருபர்கள் கேட்கறது வந்து உங்களுக்கு துணை முதல்வர் கொடுத்த பத்தி பல விமர்சனங்கள் வருது, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு வந்து உதயநிதி வந்து நல்லா ஒரு பதிலை சொல்லிருக்காரு. என்ன பதில் சொல்லிருக்காரு கேட்டீங்கன்னா, விமர்சனம் செய்தவர்களுக்கு என் செயலின் மூலம் பதில் சொல்லுவேன், என் செயல்பாடுகளின் மூலம் பதில் சொல்லுவேன்னு சொல்லிருக்காரு. அது மாதிரி நல்ல சிறந்த சிறப்பா வந்து செயல்பட்டா வரவேற்க திமுக தொண்டர்கள் மட்டும் அல்ல, பொதுமக்களும் தயாரா இருக்காங்க. அதனால உங்கள் செயல்பாடு வந்து தன்னலம் மறந்து, சுயநலம் மறந்து, பொது நலனுக்காக, மக்கள் நலனுக்காக ஓய்வு இல்லாமல் நீங்கள் உழைத்தால் உங்களை இந்த மக்கள் மனதார ஏற்றுக்கொள்வார்கள். உங்கள் ஆயுள் உள்ளவரை நீங்கள் தான் மதிப்பிற்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பிறகு இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருப்பீர்கள், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருப்பீர்கள். ஆனால் நீங்கள் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. கட்சி தொண்டர்கள், கட்சி தலைவர்கள், கட்சி நிர்வாகிகள் பற்றி சரியாக புரிந்து கொள்ளுங்கள். கேப்பா பேச்சு, முக்கியமா கேப்பா பேச்சு கேட்காதீங்க. ஜால்ராம் போடுற பேச்செல்லாம் கேட்காதீங்க. நீங்க வந்து ஆசா பாசத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. நடுநிலையோட செயல்படுங்க. கட்சி முடிவாக இருந்தாலும் பொதுமக்கள் முடிவாக இருந்தாலும் நடுநிலையோடு நீங்க செயல்பட்டால் நீடூடி காலம் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு செல்வீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.